நிறைந்தது சென்றவர் வாழ்க சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க நிம்மதி நிம்மதி யோவிடம் சூழ்க ஜனமும் பூமியில் புதியது இல்லை மரணத்தை போல் ஒரு பழையதும் இல்லை இரண்டும் வீடில் இயற்கையும் இல்லை இயற்கையின் நாணைதான் ஞானத்தின் எல்லை பாசம் ிய கைகளும் எங்கே தேசமளாவிய கால்களும் எங்கே தீவுண்டதென்றது சாம்பலும் எங்கே கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக மண்ணில் பிறந்தது மண் சேர்கதை கொண்ட உருவங்கள் போக எச்சங்களால் அந்த இந்நோயிர்வார்